أشرقت نفسي بنور من فؤادي حينما رددت يا
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹுசாம் ஹஜ் உம்ரா சர்வீஸின் வாயிலாக ரமலான் சிந்தனையில் அல்லாஹ் அருளிய அழகிய துவாக்கள் என்கின்ற தலைப்பிலே நாள்தோறும் ஒரு துவாவை நாம் பார்த்து வருகிறோம். ஒவ்வொரு துவாவும் அல்லாஹ்வே அவன் வேதத்தில் நமக்கு சொல்லி தந்தது. ஏனென்றால் நாம் சொல்லுகின்ற எந்த ஒரு வார்த்தையையும் அவரிடத்திலே முனாஜாத்தாக நாம் கேட்கின்ற வார்த்தையையும் மிக உன்னிப்பாக கவனிக்கக்கூடியவனாகவும், உதுஊனி என்னிடத்திலே கேளுங்கள், அஸ்தஜிபு லக்கும் உங்களுக்கு நான் பதில் தருகிறேன் என்று வாக்குறுதி கொடுத்தவனுமாகிய அல்லாஹ் இப்படி கேளுங்கள் என்று அவனே நமக்கு சொல்லித் தருகிறான். அவனே நமக்கு சொல்லித் தரக்கூடிய அவனுடைய அருள்மறையின் வாசகத்தை வைத்து நாம் அவனிடத்திலே பிரார்த்தனை செய்கிற போது அதற்கு எத்தனை பெரிய பலாபலன் கிடைக்கும் என்பதை நாம் வார்த்தைகளால் சொல்லி முடிக்க முடியாது. சங்கைக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படி எத்தனை துவாக்களை அருள்மறையிலே நமக்கு பல துவாக்களை அவனாக சொல்லி தருகிறான். பல நபிமார்கள் ஓதிய துவாக்களை அல்லாஹு தாலா சொல்லி தருகிறான். பல சந்தர்ப்பங்களிலே நமக்கு இப்படிப்பட்ட நிலை வரும் என்பதை உணர்ந்த ரப்புல் ஆலமீன் அந்த நிலையிலே நீங்கள் பாதுகாப்பு பெறுவதற்குண்டான துவாக்களை அல்லாஹ் நமக்கு சொல்லி தருகிறான். இன்று நமக்கு எல்லோருக்கும் மாத்திரமல்ல, முழு உலகத்திற்கும் அன்றும் சரி இன்றும் சரி மிகப்பெரிய அச்சுறுத்தலாக குஃபார்கள் இருக்கிறார்கள், காஃபிரீன்கள். அவர்கள் ஏதாவது ஒரு வழியிலே முஃமின்களுக்கும் முஸ்லிம்களுக்கு சிரமத்தை சஞ்சலத்தை தருவதை வாடிக்கையாக ஆக்கியிருக்கார்கள். எல்லோரையும் சொல்ல முடியாது. அப்படி இருக்கக்கூடியவர்களிடத்திலிருந்து நமக்கு பாதுகாப்பு அவசியம் தேவை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ருடைய களத்திலே அந்த குஃபார்களை எதிர்த்து நிற்கிற போது அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள். யா அல்லாஹ், இந்த கூட்டம் வெற்றி அடைந்து விட்டால் இந்த தீனுக்கு வெற்றி, இந்த சிறுபான்மையாக இருக்கக்கூடிய இந்த மூமினின்கள் தோல்வி அடைந்து விட்டால் அவ்வளவுதான் இந்த தீன் என்கின்ற ஒரு நிலை இருக்கின்ற அந்த நிலையை அல்லாஹு தாலாவிடத்தை எடுத்து வைத்து, யா அல்லாஹ் எங்களுக்கு நீ வெற்றியை தந்துவிடு, உன் உதவியை தந்துவிடு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த காஃபிரியன்களுக்கு எதிராக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தான். சாமானியமான வெற்றி அல்ல. வெறும் முன்னூற்றி பதிமூன்று பேர்கள் ஆயிரத்தி நூறு பேர்களுக்கு மேல் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சமூகத்தை, ஒரு படையை, எல்லா ஆயுத பலங்களோடும் இருக்கக்கூடிய, நல்ல வலுவான உணவுகளோடு இருக்கக்கூடிய அவர்களை இவர்கள் நோன்பு வைத்து கொண்டு சரியான ஆயுத பலம் இல்லாமல் சரியான சோர்வான அந்த நேரத்திலே அவர்கள் அவர்களை எதிர்த்து போராடி ஜெயித்தார்கள் என்று சொன்னால் சாதாரணமான விஷயம் அல்ல சங்கைக்குரிய பெருமக்களே. அப்ப அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட அந்த இக்கட்டான நிலையிலே அவர்கள் கேட்கின்ற அந்த துவாவை அல்லாஹு தாலா கபூல் செய்கிறான். அப்படி ஒரு துவாவை அல்லாஹு தாலா நமக்கும் சொல்லி தருகிறான்.
எப்பொழுதுமே அவர்களை பற்றி உண்டான அச்சுறுத்தல் இருந்து கொண்டே இருக்கிறது. ஏதாவது ஒரு வழியிலே நமக்கு சிரமத்தை சஞ்சலத்தை தருவதிலே அவர்கள் கண்ணும் கருத்துமாக இருக்கிறார்கள். எல்லோரும் இல்லை, ஒரு சாரார்கள். அப்ப யார் நமக்கு இடைஞ்சலாக இடையூறாக இருக்கின்றார்களோ, யார் கெடுதல்களும் கேடுகளும் விளைவிக்கின்றார்களோ அவர்களுக்கு மத்தியிலே அல்லாஹ் எங்களுக்கு நீ பாதுகாப்பை தர வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லித் தரக்கூடிய வார்த்தை தான் வனஜ்ஜினா பிரஹ்மதிக மினல் கௌமில் காஃபிரீன். யா அல்லாஹ், உன்னுடைய அருளை கொண்டு எங்களுக்கு நீ வெற்றி அளிப்பாயாக, எங்களுக்கு ஈடேற்றம் தருவாயாக, எங்களை நீ காப்பாற்றுவாயாக. மினல் கௌமில் காஃபிரீன், நிராகரிப்பாளர்களுடைய அந்த கூட்டத்திலிருந்து எங்களுக்கு நீ பாதுகாப்பையும் வெற்றியையும் தருவாயாக, எங்களை நீ காப்பாற்றுவாயாக என்று அல்லாஹு தாலா இந்த துவாவை நமக்கு சொல்லி தருகிறான். இந்த துவாவை மனதில் வைத்து இன்று முழு உலகத்திலேயும் சிரமப்படக்கூடிய மூமின்களை கருத்திலே கொண்டு நாம் இந்த துவாவை செய்கிற போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்குண்டான பலாபலனை நமக்கு நிச்சயமாக தருவான். அல்லாஹ் அந்த வா அந்த பலாபலனை இந்த துவாவை ஓதி பெற்றுக்கொள்ளும் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கைக்குரிய ஹாஜிகளே, ஹஜ்ஜு செய்வதற்கு ஆசை உள்ளவர்கள் விரைவாக அல் ஹுசாமிலே வந்து பதிவு செய்து கொள்ளுங்கள். மிக குறுகிய குறைந்த இடங்களே இருக்கின்றன. ஏ கேட்டகரியிலே நான்கு வகையான கேட்டகரியிலே ஹஜ்ஜு புக்கிங் செய்யப்பட்டாலும் எல்லோருமே முதல் கேட்டகரியிலே இருந்து ஹஜ்ஜு செய்யக்கூடிய, முதல் ஜோனில் இருந்து ஹஜ்ஜு செய்யக்கூடிய, ஜபராவிற்கு அருகாமையிலிருந்து ஹஜ்ஜு செய்யக்கூடிய ஒரு பாக்கியம் இருக்கிறது. எனவே விரைவாக புக்கிங் செய்து பயன்பெறுங்கள். அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.
أشرقت نفسي بنور من فؤادي حينما رددت يا رب العباد.